ஒரு வழியாக சர்ச்சுக்கு வந்தாச்சு. கரெக்டாக மணி வந்து பதினோரு மணி இருக்கும். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சர்ச் வந்து மெயின் கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ எல்லா மக்களும் வந்துட்டுருக்குறாங்க. நீங்கள் அந்த டெக்கரேஷனை பாருங்களேன், இப்போ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக லைட்டிங், இந்த சீரியல் செட் மாதிரி போட்டிருக்கிறாங்க எல்லாமே. வெளியே ரெண்டு வாழை மரம், உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. கிறிஸ்மஸ்க்கு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சாரி சொல்ல மறந்துட்டேன், எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வருவாங்க. எல்லாம் இன்னும் அந்த கேட் ஓப்பன் ஆகாதனால வந்து வந்து வெளியவே உட்காந்துருக்குறாங்க. அங்கே பாருங்கள், பாய்ஸ்லாம் கூட்டமாக வந்துட்டாங்க. இது நார்மலாக பார்க்கறதுக்கே இந்த சர்ச் நல்லாயிருக்கும். இது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து வெளியில் போட்டிருக்கேன். இது நம்ம விருத்தாச்சலத்தில் தான் இருக்குது இந்த சர்ச்சு, ஃபாத்திமா சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்சி சர்ச்சு தான். இருங்க, நான் அப்படியே என்னை செல்ஃபி எடுக்கிற மாதிரி அப்படியே ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிறேன். ரொம்ப குளிரும் அப்படின்னு நினச்சேன், பரவாயில்ல குளிரே இல்லை. இங்கே பாருங்கள், அந்த லைட்டிங் எல்லா இடத்துலையுமே இவங்க சீரியல் செட்டை போட்டு வச்சுருக்கிறாங்க.